தமிழ்நாடு முக்கிய செய்திகள் அருள்மிகு ஸ்ரீ செல்வகணபதி ஸ்ரீ கந்தசாமி ஸ்ரீ கங்கையம்மன் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலய மகா கும்பாபிஷேகம் பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட விடையூர் கிராமத்தில் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் கந்தசாமி முருகர் ஆலயம் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயம் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேதா ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலயம் ஆகிய தனித்தனியே அமைக்கப்பட்ட கோவில்களுக்கு சென்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது கடந்த பதினான்காம் தேதி யாகசாலை அமைக்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கப்பட்டு பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை கணபதி ஹோமம் ஹோமம் நவக்கிர ஹோமம் நடைபெற்றது பதினாறாம் தேதி புதன்கிழமை புதிய சிலைகளுக்கு கண் திறத்தல் பூஜை செய்யும் கோ பூஜை தீர்த்த சந்திரகனம் நடைபெற்றது முக்கிய நிகழ்வான வெள்ளிக்கிழமை நான்காம் கால பூஜையுடன் பிரதான கலசங்கள் புறப்பாடு நடைபெற்று ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ கந்தசாமி முருகர் ஸ்ரீ கங்கையம்மன் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணர் ஆகிய கோவில்களில் மேலுள்ள கலசங்களுக்கு யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீரையாக சாலையில் உள்ள கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி ஆலயத்தில் கூடியிருந்த பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது இந்நிகழ்ச்சியை கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் ஆலய அர்ச்சகர் சிவஸ்ரீ என்மணி சிவாச்சாரியார் முன்னிலையில் நடைபெற்றது கும்பாபிஷேகம் முடிந்து பக்தர்களுக்கு அன்னதாசன் பிரசாதமாக வழங்கப்பட்டது இதில் விடையூர் ராமன் கோயில் மேல்விலாசம் மணவூர் கடம்பத்தூர் லிட்டர் பகுதிகளிலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர்